கோயம்புத்தூர் தம்பி சேலமே வச்சுங்க, சேகர் சேலத்துல இருந்து வரும்போது பணத்தோட கார்ல வர்றார். சென்னையில படம் எடுக்கிறார். ஏதோ நாலு தம்பிகள் நடிகர்கள் வச்சு இயக்குனர் துணையோட பாக்குறாரு. சரி, நம்பிக்கை இருக்கு, இந்த தம்பியை போடலாம் அப்படின்னு அஜித் மாதிரி ஒரு ஹீரோவை போட்டாங்கன்னு வச்சுங்க. அந்த படம் வெற்றி. முதல் படம் அஜித்தால் அல்ல, அந்த இயக்குனரால். அந்த இயக்குனர் தான் அஜித் அறிமுகப்படுத்தினாரு. படம் வெற்றி. அஜித்தை தேடி போயிட்டாங்க நம்ம ஆளுங்கெல்லாம், இயக்குனரை விட்டாங்க. இது இயற்கையா அஜித்துக்கு மட்டும் சொல்ல, எல்லா ஹீரோவுக்கும் சொல்றேன். ரஜினி சாரு பாலச்சந்தர் கிட்ட கிடைச்சார். பாலச்சந்தர் மட்டும் ரஜினியை கண்டுபிடிக்கலன்னா ரஜினி இருப்பாரான்னு தெரியாது. எந்த டைரக்டர் கிட்ட எந்த ஒரு களிமண், இந்த களிமண்ணை அழகிய பொம்மையாவோ அழகிய கடவுளாவோ அழகிய குரங்காவோ ஆக்குவது இயக்குனர். ஆகவே இங்க எங்க தம்பிகள் அத்தனை பேருமே ஒரு பொறுப்புள்ள அற்புதமான தம்பிகள்.
ஏ கூப்பிட்றேன்டா கூப்பிட்றேன்டா, மீட்டிங்கில் இருக்கிறேன்டா, மீட்டிங்கில் இருக்கிறேன், கூப்பிட்றேன்.
இந்த பேரையில எனக்கு அதான் இது ஒரு சிறப்புமிக்க விழாவாக நான் கருதுறேன். Mara Rajendran, L G Ravindran, C M Duraianand, K S Udhayakumar hero நல்லா பண்ணியிருந்தார், அற்புதமா பண்ணியிருந்தார். அப்புறம் நம்ம K Babu, K Ganesh, Dharani Rajendran, tennis Manjunath, Vinayak, Vinayak வரலன்னு நினைக்கிறேன். இந்த இயக்குனர்கள்லாம் இந்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் மரியாதை கொடுத்து ஒரு சின்ன படம் ஏதோ ஆடியோ ஃபங்க்ஷன் நாம ஏன் போகணும்னு இல்லாம பல வெற்றி படங்கள் தந்தவர்கள் வந்து மரியாதை கொடுத்து உட்கார்ந்துருக்காங்கன்னா ப்ரொடியூசரை மதிக்கிறார்கள் என்று பொருள். அதான் எனக்கு வேணும். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குறோம், அவங்க படுற பாடு இருக்க, இத சேகர் என்ன பாடுபட்டான்னு தெரியாது. ஆனா நான் இந்த சேலத்துக்காரங்களை கைகூப்பி வணங்குறேன். ஏன்னா சினிமாவின் கடவுளாக T R Sundaram, Salem modern தியேட்டரை உருவாக்கிய T R Sundaram, king of cinema. அவருக்கு இணைய யாரும் இல்லை, இன்னும் வரல. அவர் தான் ஒரு கலைஞரை கண்டுபிடிச்சார், ஒரு எம்ஜிஆரை கண்டுபிடிச்சார். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் ஒரு படம் எடுக்க முடியுமா? அந்த காலத்துல மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் அவர் சேர் போட்டு உட்கார்ந்தா எம்ஜிஆர் கலைஞர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கீழே தான் உட்காருவாங்களாம். சந்திரபாபு ஒண்டி தான் ஈக்குவலா உட்காருவாராம். ஏன்னா சந்திர சந்திரபாபு திமிரு அதிகம்.
அந்த திறமசாலிய மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் மதித்தார், திறமையை மதித்தார். அதனால ஈக்குவலா எல்லாருமே மதிப்பாரு. எல்லாருமே அவரை கடவுளா நினைச்சாங்க. சினிமா உலகை உலகுக்கு கொண்டு போகணும். எல்லிஸ் டங்கன் ஒரு ஃபாரின் டைரக்டரை கொண்டு வந்து சேலத்துல இயக்க வைத்தவர். அது ஒரு வரலாறு, மறந்து போச்சு. இன்னைக்கு என் தம்பி சேகரும்
பின்னாடி கை வருது சார்.
தமிழ்ச்செல்வனும் இந்த சேலம் சுந்தரின் வரிசாக நீங்கள் வர வேண்டும். ஒரு ஆறு படம் தொடர்ந்து தயாரிப்பாளர்களின் நன்மதிப்போடு ஒரு படம் தயாரிச்சு கொடுத்திருக்காருன்னா, ரிலீஸ் வரைக்கும் கூட இருக்காருன்னா, இப்படிப்பட்ட இயக்குனர்கள்லாம் எங்களுக்கு வேணும். நீ என்ன வேணா சொல்ல, ஐயோ சில இயக்குனர்களுக்கு தலகணம் ஏறிடு தம்பி. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் கட் சொல்றதுக்கு முன்னால, கேமரா முன்னால் நிக்கிறதுக்கு முன்னால வரைக்கும் காலில் விழுறாங்க சிலர். சொல்றேன், உங்களுக்கே தெரியும். ஒரு ரெண்டு நாள் ஷூட் பண்ணிட்டு டைரக்டர் ஆனா தலையில கனம் ஏறிடுது. ப்ரொடியூசர் ஏதோ வேலைக்காரமான்னு நினைக்கிறாங்க. அதனால்தான் அவங்கள உருப்படாம போறாங்க. ப்ரொடியூசரை மதித்து இந்த படம் முதலீடு போட்டிருக்காரு, இந்த பணம் திரும்பி அவர் கிடைக்கணும். அப்படி கிடைச்சா அவர் அடுத்து படம் தான் எடுப்பார். இங்க பாருங்க, ராஜேந்திரன் காயம் படம் தம்பியை வச்சு எடுத்திருக்காரு. அதுல காயப்பட்டாரா இல்லையான்னு தெரியாது, ஆனா பட்டிருப்பார், கொஞ்சம் பட்டிருப்பார். ஆனாலும் இந்த தம்பியை வச்சு நாம் அடுத்து படம் பண்ண போறேன்ற அனௌன்ஸ் பண்றார். இன்னைக்கு இந்த சேலம் சேகர் தயாரிப்பாளருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து, தம்பி இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன்னு ஆழ் மனதிலிருந்து வாழ்த்துறார். அந்த மனம் வாழ்க, நல்ல மனம் வாழ்க. நான் இவங்களெல்லாம் பாராட்டுறதுதான் என் வேலை. எல்லாரும் நல்லா இருக்கணும். தயாரிப்பாளர் நல்லா இருந்தா சினிமா நல்லா இருக்கும். பெரிய ஹீரோக்களால இந்த சினிமா வாழலை, பெரிய ப்ரொடியூசரால இந்த சினிமா வாழலை. அவங்க வருஷத்துக்கு முப்பத்தி ரெண்டு படம் இல்ல முப்பத்தஞ்சு படம் தான் எடுக்கிறாங்க, எல்லா ஹீரோ பெரிய ஹீரோ வச்சு. ஆனால் எங்கள் சின்ன ப்ரொடியூசர் இருநூறு படத்துக்கு மேல எடுக்கிறாங்க வருஷத்துக்கு. அப்படின்னா நாங்க எத்தனை ஆயிரம் தொழிலாளருக்கு வேலை கொடுக்கிறோம். ஆனா பெரிய தம்பி சொன்னாங்களே கணேஷ், சேலத்துல படம் எடுங்க, நீ பிறந்த ஊர்ல எடுத்து அங்க இருக்க இளைஞர்களை உருவாக்கு அப்படி நல்ல மனசோட சொன்னீங்களே. இப்ப இங்க இருக்கிற ஹீரோக்கு யாருக்காவது அக்கறை இருக்கா? தன்னை வாழ வைத்த சினிமா சென்னை, பொன்னியின் செல்வன் படத்தை ஹைதராபாத்ல போ ரெண்டு வருஷம் எடுக்கிறான் செட்டை போட்டு. ஆனா பணம் யார் பணம்? தமிழ் பணம், தமிழர்களின் முதலீடு. பாம்பே போய் ரஜினி படம் ரெண்டு படம் பாம்பே, தொழிலாளி யார் அங்க? முதலீடு யாருது? சென்னை, தமிழ்நாடு.
படம் ரிலீஸ் ஆனா கொட்ட வேண்டியது தமிழ் படம். ஆனா நீ வேலை கொடுக்கறது பூரா ஹைதராபாத், பாம்பே. ஆனா இந்த தம்பிக்கு இருக்கிற உணர்வு கூட இந்த பெரிய ஹீரோவுக்கு இல்ல, பெரிய டைரக்டருக்கு இல்ல. இதை யார் செய்யணும்? பெரிய டைரக்டர் அண்ட் ஹீரோ ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி தமிழ்நாட்டுல வை. நான் சொல்றது கதைக்கு பம்பாய் வேணும்னா போங்க, கதைக்கு போங்க. ஹைதராபாத்ல அங்க லொகேஷன் இருக்குது, அந்த கதைக்கு தேவைன்னா போங்க. என்ன twenty percent twenty five percent இருக்குமா? இப்போ அஜித் சார் ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஃபாரின், ஒரு படம் விடாமுயற்சி. ஒருவேளை ஃபாரினா இருக்கலாம், தப்பு இல்லை, நம்ம அதை தப்பு சொல்லல. இந்த கதைக்கு என்ன வேணும், எந்த லொகேஷன் வேணும், அதுக்கு மட்டும் போங்க. மத்தெல்லாம் நாயகன் ஒரு படம் எடுத்தார் மணிரத்னம். மணிரத்னம் படம் இல்ல, முதல்ல அது முக்தா சீனிவாசன் எடுத்த படம். அதுல பாம்பேல தாராவில தமிழர்கள் பகுதி நடக்கிறது. ஃபுல் செட் எங்க போட்டார் தெரியுமா? வீனஸ் காலனில. வீனஸ் காலனில போட்டு மொத்த படம் செவன்டி எயிட்டி பர்சன்ட் இங்க எடுத்துட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் பாம்பே. நல்லது, தப்பு இல்லை. என் தொழிலாளி இதை நம்பி இருக்க தொழிலாளி யார் காப்பாத்துறது? நீங்க யாரோ பணம் ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டு கொடுக்குறான்னு எங்கேயோ போய் மஜா பண்ணா ஜாலி பண்றதுக்கு போனீங்கன்னா என் தமிழ் உலகம் தமிழகம் என்ன ஆகுது? அந்த அக்கறையில் தான் நான் வருத்தப்படுறேன். ஆகவே நான் ஹீரோக்களையும் பெரிய இயக்குநர்களையும் கேட்டுக்கொள்வது, கதைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வெளியே போங்க, மீதியெல்லாம் தமிழ்நாட்டிலே தான் இருக்க வேண்டும். இப்போ நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தமிழக முதல்வர் வெளியிட்டிருக்கார். நூத்தி நாற்பது ஏக்கர்ல பூந்தமல்லியில ஐநூறு கோடியில ஒரு திரைப்பட நகர் உருவாக்க இருக்காங்க தமிழக அரசு. அது எங்கள் ப்ரொடியூசர், சின்ன ப்ரொடியூசர், பெரிய ப்ரொடியூசர் எல்லாத்துக்கும் பெரிய லாபகரம். போய் பூந்தமல்லில போய் படத்தை எடுத்து முடிச்சிடலாம், எல்லாத்தையும் முடிச்சிடலாம். பண செலவுகள் கம்மி. அதனால ஹைதராபாத் அப்படி என்ன அங்க லொகேஷன் அதெல்லாம் உருவாக்குவாங்க, இங்க இருக்கும். அதனால தமிழகத்திலே இந்தியாவிலே சிறந்த திரைப்படம் எடுப்பவர்கள் தமிழகத்தில் தான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இளைஞர்கள் அற்புதமான புரட்சி செய்கிறார்கள், அற்புதமான கரு கதை களத்தை வைத்திருக்கிறார்கள். இன்னும் பல இளைஞர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உருவாக்கி தமிழ் சினிமாவை காப்போம், தமிழ் தொழிலாளர்களை காப்போம், தமிழ் இயக்குநர்கள் வளரட்டும், தமிழ் தயாரிப்பாளர்கள் சிறிது முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் போட்ட முதலீட்டை திரும்ப பெறட்டும். திரும்ப வந்தால் அவர்கள் படம் தான் எடுப்பார்கள், எங்கள் ராஜேந்திரனை போல.
பாருங்க, அனௌன்ஸ் பண்ணார், காயம் இப்ப எடுக்க போறேன். அதனால இரவினில் ஆட்டம் பார் இல்ல பார், பிஏஆர் பார். டாஸ்மாக் கடையில ஒவ்வொன்றுல பார் இருக்கு இல்லையா, இரவினில் பார், அதை போய் பார். இந்த டாஸ்மாக் கடையிலனா இப்படி அக்கிரமம் நடக்க போறது இல்லை, குடும்பங்கள் அழிய போறதில்லை, தாலிகள் அரிக்கப்பட போறதில்லை. எத்தனை கொடுமைகள். எனக்கு என்னன்னா, உலகிலேயே பண்பாடு மிக்க நகரம் தமிழ்நாடு. பண்பாடு கலாச்சாரத்தில் சிறந்தது நம்முடைய தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டில் இப்பொழுது ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் பெண்களும் குடிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்ற கேவலமான செய்தி என் உள்ளத்தை உலுக்குகிறது. இத ஒரு பொண்ணு போதை வருமா அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தது. ஒரு பொண்ணு சிகரெட் பிடிக்கிறது, நடப்பதை சொன்னார்கள். இப்படி நடக்க கூடாது என்பதற்காக சொன்னார்கள். அதை எப்பவுமே சில நடக்கிறத சொல்லி இதனால் என்ன தவறு என்று சொல்லுவதுதான் படம். அதை தம்பி அற்புதமாக சொல்லியிருக்கிறார். ஆகவே நான் பெற்றோர்களையும் பெரியோரையும் கேட்டுக்கொள்கிறேன், குழந்தைகளை கண்காணியுங்கள். அதில் குறிப்பாக பெண்களை கண்காணியுங்கள். இந்த செல்போன் வந்த பிறகு பெண்கள் அதிகம் கெட்டுவிட்டார்கள், இளைஞர்களும். ஒரு கவிஞன் எழுதினான், செல்லம் கொடுத்து வளர்த்த பெண்ணை, செல்லம் கொடுத்து வளர்த்த பெண்ணை அப்பா செல்போன் வாங்கி கொடுத்து கெடுத்தார். அப்பா செல்போன் வாங்கி கொடுத்து கெடுத்தார். ஒரு வீட்டுல அப்பா அம்மா ஒரு பையன் பொண்ணு நாலு பேர், நாலு பேர் கையில செல்லு இருக்கு. நாலு செல்ல ரிங் அடிக்குது. அப்பா பெட்ரூமுக்கு ஓடுறாரு, அம்மா சமையல் ரூம் ஓடுறாங்க, பொண்ணு மாடிக்கு போகுது, பையன் தெருவுக்கு போறான். இவன் பேசுறது அவங்களுக்கு தெரியக்கூடாதா, அவன் பேசுறது இவங்களுக்கு தெரியக்கூடாதா? எப்படி உருப்பட குடும்பம்? குடும்பம் உருப்படலைன்னாக்கா நாடு போச்சு. அதாவது மனைவி சமையல் ரூம் இருக்கா, அங்கிருந்து ஒரு ஐம்பது அடியில பெட்ரூம் இருக்கு. புருஷன் பெட்ரூம்ல ஒரு அர்ஜென்டா போன் போட்டு மனைவியை கூப்பிடுறாரு. போன் போட்டா போன்ல என்ன வருது? நீங்கள் தொடர்பு கொள்பவர் தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்கார். கிட்டதான் ஒரு நூறு அடி வெளியே இருக்கார். ரைட், கட் பண்ணான். மறுபடியும் போட்டான், நீங்கள் தொடர்பு கொள்பவர் வேறு ஒருவருடன் தொடர்பில் இருக்கிறார். இப்ப தொடர்பு எல்லைக்கு வெளியே இருந்தாங்களா, இப்ப வேறொருவன். அப்ப புருஷன் என்ன நினைப்பான், என்னடா அது ராத்திரி நேரம் பொண்டாட்டி வேறொரு தொடர்பு.
இந்த காமெடிக்காக சொன்னேன். ஆக அப்படி செல்போன் குடும்பத்துல குழப்பத்தை உருவாக்கிடுச்சு. இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை அருமை தம்பி தமிழ்ச்செல்வன் போல மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். மக்களும் தன் குழந்தைகளை பிள்ளைகளை கவனமாக பார்க்க வேண்டும். நாடு மிகவும் கெட்டுவிட்டது. ஆகவே இரவினில் ஆட்டம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்து இந்த கேவலமான ஆட்டங்கள் குறைந்து நல்ல கொண்டாட்டங்கள் பெருகி குடும்பங்கள் குதூகலமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி வெற்றி பட தயாரிப்பாளர் சேகரை வாழ்த்துகிறேன். அது இயக்கிய அருமை தம்பி தமிழ்ச்செல்வனை வாழ்த்துகிறேன். வாழ்த்து வந்த அத்தனை அருமை இயக்குநர்களையும், வளரும் நாளைய இயக்குநர்கள் நீங்கள் ஒரு லோகேஷ் கனகராஜ் மாதிரி பல சகோதரர்கள் வர வேண்டும். எச் வினோத்குமார் பல சகோதரர்கள் வர வேண்டும். உங்களை நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.